திண்டுக்கல்ல விற்பனை எப்படி இருக்கு என்பது தொடர்பான விவரங்களோடு செய்தியாளர் சங்கர் இணைகிறார். சங்கர், தமிழ்நாட்டினுடைய பல்வேறு மாவட்டங்களில் மழை குறுக்கிடுது, வியாபாரம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல்கள் வருது. திண்டுக்கல் என்ன நிலவரம்?
நந்த, தற்பொழுது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் அதிகாலையில வந்து பரவலாக சாரல் மழை வந்து திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் பெய்து வந்தாலும் மதியத்துக்கு மேல்பாக வந்து அந்த மழை நிலையானது மாறி வெயிலின் தன்மை அதிகமாக இருக்கிற காரணத்தினால வந்து பொதுமக்கள் வந்து ஆர்வத்துடன் வந்து திண்டுக்கல் கடை வீதிகளில வந்து பொருட்களை வந்து தீபாவளியை முன்னிட்டு பொருட்கள் வாங்குறது வந்து ஆர்வமுடன் காட்டி வருகின்றனர். எதனால் என்றால் மழை வந்து எப்பொழுது வருகிறது என்பது தெரியவில்லை. அதனால் அவர்கள் மழை இல்லாத பொழுது தங்களுடைய பொருட்களை எல்லாம் தீபாவளி கொண்டாட வாங்க வேண்டும் என்பதற்காக கடை வீதிகளில் கொண்டு வந்தனர். அதுவும் குறிப்பாக வந்து சாலையோர கடைகளில் வந்து பெண்கள் வந்து அதிகமாக வந்து பொருட்களை வந்து வாங்கி வருகின்றனர். எதனால் அப்படி என்று நாம் கேட்கும் பொழுது சாலையோர உள்ள கடைகளில் வந்து விலைகள் கம்மியாகவும் பொருட்கள் வந்து அதிகமாக வந்து காணப்படுகிறது. அதாவது தலைக்கு போடக்கூடிய கிளிப்பு முதற்கொண்டு சேலை, சுடிதார், பெல்ட், வளையல், பாசி, பாய், தலவாணி, போர்வைகள் உட்பட பிளாஸ்டிக் பொருட்கள் உட்பட அனைத்து பொருட்களுமே வந்து நாங்கள் வந்து வாக்கிங்காக செல்லுமாறு சென்று அந்த பொருட்களை நாங்கள் வாங்குகிறோம். அது மட்டும் அல்லாமல் ஷாப் மால்களுக்கு போனால் குறிப்பிட்ட ஒரு பொருட்களை வாங்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட பொருள்களே அங்கு கிடைக்கின்றன. மற்ற பொருட்களை வாங்குவதற்கு பல மணி நேரங்களை எங்களால் காத்து கிடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் இருக்கிறது. இந்த சாலையோர கடைகளில் வந்து அனைத்து விதமான பொருட்களுமே கிடைப்பதனால் நாங்கள் வந்து ஒரு வாக் செய்து கொண்டே இந்த பொருட்களை நாங்கள் வாங்கி வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கு வந்து பல வடிவங்களில் பல பல வண்ணங்களில் வந்து பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகள், பெண்கள் என அனைவர்களுக்கும் தேவையான பொருட்கள் ஏகப்பட்ட வண்ணங்களில் வடிவமைப்புகளில் குவிந்து வருகின்றன. அதனால் எங்களுக்கு தேவையான பொருட்களை இங்கு நாங்கள் ஆர்வமுடன் வாங்கி வருகிறோம் என்று தெரிவித்துள்ளனர். நந்தா.
நன்றி சங்கர் விவரங்களுக்கு.